அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Gautham ஒரு பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டியை வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு நிறைய இன்கம் வரணும், பெரிய பணக்கார ஆகணும்னு சொல்லிட்டு கௌதமுடைய மனசில் பல ஆசைகளும் பல கனவுகளுமே இருந்துகிட்டு இருக்கு. அந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. தெரிய வந்த உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சூர்யா இருந்துட்டு. மகா இருந்துட்டு, என்னாச்சு சூர்யா, ஏன் இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த கௌதம் அந்த வீட்டில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா மகான்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கா? பெரிய பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. அது இல்லாத நிறைய பேர் கூப்பிட்டு இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. கண்டிப்பாக வந்து அந்த பிஸ்னஸ் இதில் ரொம்பவே லாஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அவன் எல்லாமே வந்து லாஸ் பண்ணி வைப்பானோன்னு எனக்கு கவலையாக இருக்கு மகா அப்படின்றாங்க. ரொம்ப தப்பான வழியில கௌதம் போய்கிட்டு இருக்கான். உடனே நம்ம மகன் என்ன சொல்றாங்கன்னா, சூர்யா இப்போதைக்கு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. நாம் இப்போ ஏதாச்சும் முயற்சி எடுத்தோம்னா அது தப்பாக தான் போய் முடியும். ஏன்னா கௌதம் எப்படிப்பட்டவன் நம்மளுக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சுமே வந்து நாம வந்து அவனுடைய வழியில போனால் அவன் தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவான். ஒரு கொஞ்ச நாளைக்கு விட்டு வைங்கன்றாங்க. அப்படி விட்டு வச்சாதான் அவங்க பட்டு இருந்தால் அவங்களுக்கான புத்தி என்னன்றது தெரியுன்றாங்க. நாம் அதை எல்லாமே மீட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பொறுமையாக இருங்க சூர்யா அப்படின்ட்டு மகா சூர்யாவை ரொம்பவே சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் சூர்யாவுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த கம்பெனி வீடு எல்லாமே முயற்சி பண்ணி அவ்வளோ எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் அவன் எல்லாமே இக்கா இக்கா டவுன் பண்ணிடுவான் போலே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுறாங்க சூர்யா. எப்படி அந்த வீட்டையும் அந்த கம்பெனியும் சூர்யா காப்பாற்ற போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.